உடுமலைப்பேட்டை மகாசக்தி மாரியம்மன் வரலாறு. ஜமதக்னி என்னும் முனிவரின் மனைவியாக திகழ்ந்தவள் ரேணுகா. அவள் கற்பில் சிறந்த காரியை. ஒரு நாள் ரேணுகை அவ்வாறு நீரெடுக்கும் போது வான்வழி சென்ற கந்தர்வர் ஒருவரின் நிழல் நீரில் விழக்கண்டதனால் ஒரு நொடி பொழுது பிற ஆடவரின் நிழலை கண்டதால் கற்பு நிலை தடுமாறி பசு மண்குடம் நீரில் கரைந்தது. பதறிய ரேணுகை உடனே தம் மனதை திண்மை செய்து மீண்டும் மண்குடம் வனைந்து நீரெடுத்து வந்தாள். ரேணுகை சற்று காலம் தாழ்த்தி வந்தமைக்கான காரணத்தை தம் அகக்கண்ணால் உணர்ந்த ஜமதக்னி முனிவர் வெகுண்டார். தன் மகன் பரசுராமரை அழைத்து கற்பு நிலை வழுவிய நின் தாயை கொன்றுவிடு என்று கட்டளையிட்டார். பரசுராமன் இருதலை கொள்ளி எறும்பானான். தாயிற் சிறந்ததொரு கோவிலும் இல்லை என்பர். அத்தாயை கொல்வதா? தந்தை சொல் மிக்க மந்திரமும் இல்லை என்பரே. அத்தந்தை சொல்லை மீறுவதா? என்ன செய்வது என்று சற்று திணறிய மைந்தன் இறுதியில் தந்தை சொல்லை முதலில் நிறைவேற்ற முடிவு செய்தான். பரசினை எடுத்துக்கொண்டு தாயை நோக்கி ஓடினான். மகனிடமிருந்து தப்பிக்க தாயும் ஓடினாள். தமையன்மார் தடுத்தனர். தடுத்தவர் அனைவரையும் வெட்டி வீழ்த்தினான் பரசுராமன். இறுதியில் ரேணுகை ஒரு தாழ்த்தப்பட்ட பெண்ணின் குடிசைக்குள் ஓடி ஒளிந்தாள். இரக்கமுடைய அந்த ஏழை பெண் அடைக்கலமாக வந்த அன்னையை காக்க எவ்வளவோ முயன்றாள். அவளையும் பரசுராமன் வெட்டி வீழ்த்துகிறான். கடைசியில் தன் அன்னையையும் வெட்டி முடித்து விடுகிறான். கட்டளையை நிறைவேற்றிய பரசுராமன் தந்தையிடம் சென்று பணிகிறான். மகனின் கடமை உணர்வை பாராட்டிய தந்தை மகனை பார்த்து நீ வேண்டும் வரங்களை கேள் என்கிறார். புத்திசாலியான பரசுராமன், தந்தையே, என்னால் கொல்லப்பட்ட அனைவரும் பிழைத்தெழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறான். மகனின் சாமர்த்தியத்தையும் நல்ல உள்ளத்தையும் பாராட்டிய தந்தை அப்படியே ஆகட்டும் என்றார். பரசுராமன் தந்தையின் கட்டளைக்கு இணங்காமல் இருந்திருந்தால் அனைவரையும் முனிவர் சபித்திருப்பார். இதனை உணர்ந்தே பரசுராமன் தந்தையின் ஆசியையும் பெற்று இறந்தவர்களையும் பிழைத்தெழுமாறு அனுமதியையும் பெற்றுவிடுகிறான். வெட்டுண்ட உடல்களின் மீது நீரை தெளித்து இறந்தவர்களை பிழைக்க செய்கிறான். அப்போது ஒரு விபரீதம் நிகழ்ந்து விடுகிறது. வெட்டுண்ட தன் தாயின் தலையையும் அவளை காப்பாற்ற முயன்று வெட்டுண்ட பெண்ணின் உடலையும் ஒன்று சேர்த்து விடுகிறான். அதேபோல் அப்பெண்ணின் தலையையும் தாயின் உடலையும் ஒன்று சேர்த்து விடுகிறான். இருவரும் உயிர் பெற்று எழுகின்றனர். ஆனால் தலைகள் மாறியுள்ளன. இவ்வாறு தலைகள் மாறியதால் ரேணுகையின் தலை பொருந்தியவளை மாரியம்மன் என்று அழைக்கலாயினர். இவ்வாறு தலைகள் மாறியதால் ரேணுகையின் தலை பொருந்தியவளை மாரியம்மன் என்று அழைக்கலாயினர் என்று அப்புராணம் கூறுகிறது. தலைகள் மாறியதால் ஏற்பட்ட பெயர் என்றால் மாரியம்மன் என்று வல்லின ரீ அல்லவா போட்டு எழுத வேண்டும். ஆனால் இடையின ரீ போட்டு மாரியம்மன் என்றுதானே எழுதுகிறோம். ஆதலின் மேற்படி புராண கதை ரேணுகாதேவிக்கே உரியது. அதை தமிழ்நாட்டில் தொன்று தொட்டு மழைக்காக வழிபட்டு வரும் மாரியம்மனுக்கு இடைக்காலத்தினர் சிலர் இணைத்து விட்டுள்ளனர். எனவே ரேணுகை வேறு, மழை தரும் மாரியம்மன் வேறு. ரேணுகையின் வரலாறு இன்னொரு விதமாகவும் கூறப்படுகிறது. ஜமதக்னி முனிவரின் காமதேனுவை கவர முயன்ற காத்த வீரியார்ஜுனனின் பிள்ளைகள் ஜமதக்னி முனிவரை கொன்றனர். இக்காட்சியை கண்ட ரேணுகை கணவனை இழந்த பின் உயிர் வாழ விரும்பாமல் தீ மூட்டி அதில் குதித்து விட்டாள். இந்திரன் வருணனை ஏவி மழை பெய்வித்து ரேணுகையை எரியாமல் காத்தான். தீ குண்டத்திலிருந்து எழுந்த ரேணுகை தன் உடம்பில் இருந்த ஆடை எரிந்து போய்விட்டதால் வேப்பிலையை ஒடித்து ஆடையாக அணிந்து கொண்டாள். ஊர் மக்கள் அவள் பசியை தீர்க்க பச்சரிசி மாவு, வெல்லம், இளநீர், வானகம் ஆகியவற்றை தந்தனர்.
பின்னர் ரேணுகை தன் கணவன் உடலைக் கண்டு அழுது புலம்பினாள். அப்போது சிவபெருமானும் வானோரும் அவளுக்கு காட்சி தந்தனர். ரேணுகையே, நீ பராசக்தியின் காலாம்சங்களில் ஓர் அம்சம். இதனை உலகோர் அறிவதற்காகவே இத்திருவிளையாடல். இனி நீ பூவுலகில் மாரியம்மன் என்னும் பெயரில் மக்களின் துயர் தீர்த்து வருவாய். உன் உடம்பில் உள்ள தீக்கொப்பளங்களை மக்களுக்கு அம்மை கொப்பளங்களாக உண்டாகும். அவற்றை நீ அணிந்திருக்கும் ஆடைகளாகிய வேப்பிலைகளால் தீர்த்து வைப்பாய் என்று சிவபெருமான் வரமருளினார். அது முதல் மாரியம்மன் என்னும் பெயரில் ரேணுகை அருள்பாலித்து வருகிறாள் என்று ஒரு வரலாறு வழங்கி வருகிறது. வைதுரூபம், பிதுரூபம், மிருதி, மாரணம், முரசனி, நுகம், நமலி, கொடி என்னும் எட்டு காரண பெயர்களால் ஜோதிட சாஸ்திரத்தில் புகழ்ந்து கொண்டாடப்படும் மக நட்சத்திரம் மகாசக்தி மாரியம்மனின் திருநட்சத்திரமாகும். மாரியம்மனுக்காக ஆற்றும் விசேஷ நிகழ்வுகள், உற்சவங்கள், கால்கோள் விழாக்கள், பாலாலயம், கும்பாபிஷேகம் யாவும் மகம் மகம் நட்சத்திரத்திற்கே பொருத்தங்களும் தாராபலனும் பார்த்து நிர்ணயிக்கப்படுகிறது.